சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் மறந்தும் செய்யக்கூடாத சில விஷயங்கள் மறக்கவே மறக்காதீங்க. ஜோதிடத்தில் சந்திர கிரகணம் மிக முக்கியமான வானியல் நிகழ்வு. வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி ஒன்று இருபத்தி ஆறு மணிக்கு முடியும் இந்த கிரகணத்தில் சந்திரன் சிவப்பாக இரத்த சந்திரன் போல தோன்றுவான். இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வெளியே செல்லாமல் வீட்டிற்குள் இருக்க வேண்டும். ஏனெனில் சுற்றுச்சூழலில் எதிர்மறை ஆற்றல் அதிகரித்திருக்கும். கூர்மையான பொருட்களான கத்தி, கத்தரிக்கோல், ஊசி போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இவை கருவிற்கு தீங்கு விளைவிக்கும் என நம்பப்படுகிறது. கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடாமல் மந்திரங்களை ஓதிக்கொண்டே மனதை அமைதியாக வைத்திருப்பது நல்லது. கிரகணம் முடிந்ததும் குளித்து சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு சிறிய பரிகாரம். கர்ப்பிணி பெண் தனது உயரத்திற்கு சமமான ஒரு நூலை எடுத்து வீட்டில் வைத்து கிரகணம் முடிந்தவுடன் அதை ஓடும் நீரில் விட வேண்டும். இதனால் கிரகணத்தின் தீய தாக்கம் குறையும் என்றும் நம்பப்படுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், இவை அனைத்தும் மரபு நம்பிக்கைகள் மட்டுமே. கர்ப்பகாலத்தில் உண்மையான பாதுகாப்பு உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவதில்தான் உள்ளது. மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றுவது மிகவும் முக்கியம்.